ஊர் முழுக்க கிட்னி திருடினா தான் அதை வாங்க முடியும், அது மாதிரி நானும் வந்து கிட்னி திருடினா தான் வாங்க முடியும்னு பகிரங்கமாக சொன்னாரா இல்லையா? அந்த காணொலி எல்லாத்துலேயும் வந்தது. இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இவர் வந்து வாய்ச்சவடால் பேசுறது, ஸ்டாலின் குடும்பத்துக்கு சேவை செய்கிறது மட்டும்தான் அவர் மருத்துவ சேவைன்னு நினச்சிக்கிறார். இன்னைக்கு இதில் வேற பெரிய விளக்கம் கொடுக்குறாங்க அறிவு ஜீவிகள், இவங்க வந்து மொழிகள் வல்லுநர்கள் மாதிரி. கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அமைச்சர்கள் யாராவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்களான்னு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி ஒருத்தர் யாரும் தெரிய மாட்டாங்க. ஊரில் இருக்கிறவங்க கிட்னியை திருடி நான் கார் வாங்குவேன்னு ஒருத்தன் சொல்கிறான், அவன் இன்னும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக அந்த கட்சி வச்சிருக்குதுன்னா அந்த கட்சியை விட எப்படி கேவலமான கட்சி? மிகப்பெரிய வழக்கறிஞர்களில் கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி கொடுத்து அதை எதிர்த்து கேஸ் நடக்குதுன்னா இது மக்களுக்கான அரசா? ஏதாவது கேட்டால் ஒரு குழு அமைக்க வேண்டியது. நயன்தாராக்கு ரெண்டு குழந்தை பிறந்துதான், இந்த குழந்தை நயன்தாராக்கு தான் பிறந்துதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க, ஞாபகம் இருக்கா? இதே மா சுப்பிரமணியன் தான் பேட்டி கொடுத்தாரு. இந்த நாட்டு மக்களுக்கு எதுவும் தெரியாது, இவங்க ஏமாத்து வேலை, இவங்க வந்து எது வேணா செய்யலாம்னு சொல்லி செஞ்சிட்டு இருக்காங்க.
சார், சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய கிட்னி திருட்டு வழக்கு, ஆக்சுவலாக அது திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த விஷயத்தை குறித்து எந்த ஒரு நடவடிக்கையுமே பெருசாக எடுக்காத மாதிரி தமிழக அரசு ஒரு போக்கு காமி காமிச்சிட்டு இருக்காங்க. கரூர் விஷயத்துல முனைப்பு காட்டுறாங்க, கண்டிப்பா அது காட்டணும் தான் அந்த உயிர் பலிகளுக்கு. ஆனா இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆர்கன் தெஃப்ட்ன்றது மிகப்பெரிய கிரைம் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் பொறுத்த வரைக்கும். இதை பத்தி ஏன் திமுக அரசு பெருசா எந்த முனைப்பும் காட்ட மாட்டேங்குது?
இல்லை, திமுக அரசு இதை பெருசாக காட்டலன்றதை விட இது வந்து ஊக்கப்படுத்துது அல்லது பாதுகாக்குதுன்ற குற்றச்சாட்டு அவங்க வந்து ஏற்றுக்க தான் வேணும். யார் இந்த சாருன்னு ஒருத்தர் மந்திரியாக இருந்துக்கிட்டு அவர் ஏ சுகாதாரத்துறையினுடைய நலத்தை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காரு.
ம்.
இன்னைக்கு கூட இங்கே கா காஞ்சிபுரத்தில் ஒரு மருத்துவ மருந்து கம்பெனி தயாரித்த மருந்து மற்ற மாநிலங்களில் மக்கள் இறக்குறாங்க, அதை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
ம். சரி. ம். ம்.
அதுக்கப்புறம் இவங்க வேறு வழி இல்லாமல் இவங்களே ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை வருது. அப்போது இவங்க எவ்வளோ கவனக்குறைவாக இருந்தால் அப்படி ஒரு மருந்தை உற்பத்தி செஞ்சு இந்த அனுப்புகிற அளவுக்கு இவங்க அனுமதி கொடுத்து அதை பரிசீலனை ஒரு மருந்து இவங்க வந்து
ம்.
தயாரிக்கிற நிறுவனத்துக்கு அனுமதி தராங்கன்னா அது உரிய அந்த மருத்துவ பரிசோ மரு மருந்துக்குரிய தர ஆய்வு செஞ்சுருப்பாங்க. அப்போது அந்த தர ஆய்வுகளில் வந்து இவங்க வந்து முறைகேடு செஞ்சாங்கன்னு தானே அதனுடைய பொருள். ஒரு தகுதியற்ற மருந்து, உயிரை பறிக்கின்ற ஒரு மருந்தை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு அனுமதி தராங்கன்னா அது அதுக்கு அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா? அந்த அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா? அதனால் மா சுப்பிரமணியம் மாரத்தான் சுப்பிரமணியன்ட்டு அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு ஒழிய, அவர் மேலே யார் இந்த சாருன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் பாட்டுக்கு நான் வந்து மாரத்தான் நடத்துகிறவன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாரு. அதனால் மா சுப்பிரமணியம் வந்து தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது. டாக்டர் விஜயபாஸ்கர் சுகாதார நலத்துறை அமைச்சராக இருந்த காலம் வரை இந்தியாவுக்கே வழிகாட்டிய மாநிலம் இருந்தது. கொரோனா பெரிய மிகப்பெரிய கொடிய நோய், உலகமே அச்சுறுத்தலில் என்ன செய்யறதுன்னு அடுத்த வேலைக்கு தெரியாமல் ஒரு பாதிப்பில் இருந்த நேரத்தில் தமிழ்நாடு அதை மிக சிறப்பாக கையாண்டு இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதமர்லேருந்து எல்லா சுகாதாரத்துறையிலிருந்து எல்லாரும் பாராட்டினாங்க. இந்தியாவிலேயே இறப்பு விகிதம் இல்லாத ஒன்று புள்ளி அஞ்சு சதவீத இறப்போடு நிறுத்தின ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சியும் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் மற்றும் அந்த சுகாதார பணியாளர்கள் மருத்துவர்கள் செஞ்ச அந்த பணியும் தான் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை அந்த ஆபத்திலிருந்து மீட்டுது. அப்படிப்பட்ட சுகாதாரத்துறை, சுகாதார பணியாளர்கள், மருத்துவர்களை கொண்ட தமிழ்நாடு இன்னைக்கு எப்படி இருக்கு? இவர் வந்து வாய்ச்சவடால் பேசுறது, ஸ்டாலின் குடும்பத்துக்கு சேவை செய்கிறது மட்டும்தான் அவர் மருத்துவ சேவைன்னு நினச்சிக்கிறார். மருத்துவத்துறை இன்றைக்கு வந்து ஒரு நாய்கடி மருந்து இல்லாமல் பொன்னையில் ஒருத்தர் உயிரை பறிச்சாங்க. இப்படி தொடர்ந்து இவங்க வந்து ஒரு பொறுப்பற்ற அரசு. இவர் என்ன பண்ணுவார், எங்கேயாவது மாரத்தானுக்கு ஓட்ட சொல்ல அங்கே போய் மருத்துவமனையில் பார்ப்பார். அங்கே அதிகாரிகள் அவங்கள வந்து எச்சரிக்கை செஞ்சுட்டு வருவார். ஒரு அமைச்சர் இதுக்காக இவரை பார்த்து அவங்களும் பயப்படுறதுன்னா அவங்கள பார்த்து இவர் தான் பயந்துகிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில் ஒரு மருத்துவத்துறை இருந்தால் இப்படி தான் நடக்கும். இன்னைக்கு இதில் வேற பெரிய விளக்கம் கொடுக்குறாங்க அறிவு ஜீவிகள், இவங்க வந்து மொழிகள் வல்லுநர்கள் மாதிரி. கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அமைச்சர்கள் யாராவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்களான்னு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி ஒருத்தர் யாரும் தெரிய மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பொறுப்பற்ற, மற்றவங்களெல்லாம் வந்து முட்டாள் நினச்சிக்கிட்டு இருக்க, இவங்க முட்டாள தன்னை விளம்பரப்படுத்தி கொள்கின்ற அமைச்சர்களும் முதலமைச்சரும் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் கேட்குறேன், இது முறைகேடுன்னா அந்த முறைகேட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுடைய மருத்துவமனையில் இந்த திருட்டு நடந்ததுன்னு குற்றம் சாட்டப்பட்டு அது நிரூபிக்கப்படுது. நிரூபிக்கப்பட்டவுடனே இனிமே இங்கே கிட்னி டிரான்ஸ்ஃபர் செய்யக்கூடாதுன்னு இந்த அரசாங்கம் தடை போடுது. நீ தடை போட்டதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்த? நீங்கள் ஒரு ஒருத்தர் தவறு செஞ்சாருன்னா அது தவறுன்னு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா இனிமேல் செய்யாதன்னு சொல்கிறது எப்படி ஒரு தீர்வாகும்? செஞ்சதுக்கு என்ன தண்டனை? அது செஞ்சிருக்கணுமா இல்லையா? அதை செய்யவே இல்லை. அந்த மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் பகிரங்கமாக சொல்கிறாரு, எங்கள் அப்பா பெரிய காரில் போகிறாருன்னா இந்த ஃபாரின் காரில் வந்து நான் இது வந்து நாற்பது நாற்பது கோடி ரூபான்னா அதை வந்து எவ்வளோ பேர் ஊர் முழுக்க கிட்னி திருடினா தான் அதை வாங்க முடியும். அது மாதிரி நானும் வந்து கிட்னி திருடினா தான் வாங்க முடியும்னு பகிரங்கமாக சொன்னாரா இல்லையா? அந்த காணொலி எல்லாத்துலேயும் வந்தது. இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒரு முதலமைச்சர் உண்மையிலேயே சுய உணர்வு அவருக்கு இருந்ததுன்னா இந்த இதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? இதே புரட்சி தலைவி அம்மா காலத்தில் அப்படி ஒரு அவ சட்டமன்ற உறுப்பினர் பேசிட்டு அடுத்த நாள் சட்டமன்றத்துக்கு வந்திருக்க முடியுமா? இவங்களுக்கு ஏன் அந்த தைரியம் இல்லை? அவங்க என்ன வேணா ஒரு ஒரு ஊரில் இருக்கிறவங்க கிட்னியை திருடி நான் கார் வாங்குவேன்னு ஒருத்தன் சொல்கிறான். அவன் இன்னும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக அந்த கட்சி வச்சிருக்குதுன்னா அந்த கட்சியை விட எப்படி கேவலமான கட்சி? சிந்திச்சு கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. இதை விட வெட்கக்கேடு. அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த கிட்னி திருட்டு சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்ட்டு உயர்நீதிமன்றம் கேட்குது, எடுங்கன்னு சொல்லுது. இந்த வெக்கங்கெட்ட அரசு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் பண்றாங்க. நடவடிக்கை எடுக்குன்னா எடுக்க வேண்டிய அரசு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் பண்ணுதுன்னா அரசு மக்களுடைய பணத்துல மிகப்பெரிய வழக்கறிஞர்கள்ல கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி கொடுத்து அதை எதிர்த்து கேஸ் நடக்குதுன்னா இது மக்களுக்கான அரசா? ஒரு திமுக எம்எல்ஏ காப்பாத்துறதுல காட்டுற அக்கறையை அந்த திருட்டுக்கு பலியான அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரணும், அந்த மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும்ன்றது இல்லையே. ஒரு மருத்துவமனையில் தொடர்ந்து இது போல கிட்னி திருட்டு பண்ணியிருக்காங்க. அப்பாவி ஜனங்களை, ஏழை ஜனங்களை, வறிய மக்களை, அவருடைய வாழ்க்கைக்கு போராடுகின்ற அந்த மக்களை கொண்டு வந்து ஏமாற்றி திருட்டுத்தனமாக அவங்க கிட்னியெல்லாம் திருடி விற்று இவங்க பணம் சேர்த்துருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னால் அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? அந்த பொறுப்பு அரசுக்கு இருக்கிறத கூட உணராத ஒரு அரசை நீதிமன்றம் சொல்லுது நடவடிக்கை ஏன் எடுக்கலன்னு கேட்டால் நீதிமன்றம் கேட்டது தப்பு, நாங்கள் நடவடிக்கை எடுக்காததான் சரின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போறீங்கன்னா இது எவ்வளவு கேவலமான ஒரு சுகாதாரத்துறை சீரழிஞ்சிருக்குன்னு மட்டும் இல்லை, பொறுப்பற்ற நிலையில் இன்னைக்கு இருக்குது. ஏதாவது கேட்டால் ஒரு குழு அமைக்க வேண்டியது, இது ஒன்று வருது. இதே மருத்துவத்துறை துறையில் ஒரு குழு அமைச்சாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, அதனால நிறைய பேர் மறந்துட்டாங்க. நயன்தாராக்கு ரெண்டு குழந்தை பிறந்துதான். இந்த குழந்தை நயன்தாராக்கு தான் பிறந்துதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க, ஞாபகம் இருக்கா? இதே மா சுப்பிரமணியன் தான் பேட்டி கொடுத்தாரு. அந்த குழு அமைச்சு விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணி நயன்தாராக்கு தான் பிறந்தது இந்த குழந்தை, ஆனால் அந்த மருத்துவமனை தப்பு பண்ணிடுச்சு, மருத்துவமனையில் அதை முறையாக பதிவு பண்ணலை, அந்த பதிவேடுகள் இல்லை, அதனால் அந்த மருத்துவமனை தான் தப்பு பண்ணிச்சு, நயன்தாரா எந்த தப்பும் பண்ணல, அவங்க முறையாக தான் குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னு அறிக்கை கொடுத்தாரா இல்லையா? இதே சுப்பிரமணியம் சொன்னாரா இல்லையா? அந்த மருத்துவமனை தப்பு பண்ணிருந்தா அந்த மருத்துவமனை மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எதை வச்சு, எந்த ரெக்கார்டை வச்சு நயன்தாராக்கு தான் பிறந்ததுன்னு இவங்க கண்டுபிடிச்சி சொன்னாங்க? அதனால் இவங்க எல்லாமே கண் துடைப்பு, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்தணும். இந்த நாட்டு மக்களுக்கு எதுவும் தெரியாது, இவங்க ஏமாத்து வேலை, இவங்க வந்து எது வேணால் செய்யலாம்னு சொல்லி செஞ்சிட்ருக்காங்க. அதனால் மக்கள் இவங்களை விட விழிப்பானவர்கள், தெளிவானவர்கள். இன்னும் சொல்ல போனால் மக்கள் இவங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்க வந்து ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்காத ஓட போகிறாங்கன்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடத்துகின்ற இந்த மக்கள் பயணம். இன்னைக்கு அவருடைய எழுச்சி பயணம் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு நூற்றி எழுபது தொகுதிகள், அவர் நூற்றி அறுபத்தி ஏழு தொகுதின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எழுபது தொகுதி இன்னைக்கு முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். இந்த தொகுதிகளில் அவர் பயணத்தை முடிச்சிட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பத்தாயிரம் பேர்லேருந்து இருபதாயிரம் பேர் திரள்றாங்க. அதனால் மக்கள் எல்லாருமே அவரை முதலமைச்சராக்கணும்னு விரும்புகிறாங்க. அவர் நாலரை ஆண்டுகள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடத்துகிற ஆட்சியும் இன்னைக்கு இந்த பொம்மை ஸ்டாலின் நடத்துகிற ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இவர் என்னவோ பெரிய குறுநிலர் மன்னர் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு தேவதூதன் போல இவர் காட்சி தர்றதும், அவர் ஒரு சாதாரண கிராமத்து ஏழை விவசாயியாக வந்து ஒவ்வொரு மக்களையும் பார்க்கறதையும், அவங்களுடைய அடிப்படை தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு பேசுறதையும், அவங்களும் தனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை அவர்கிட்ட நேரடியாக சொல்லி அதுக்கு தீர்வு கேட்கறதையும் பார்க்க ஜனங்க இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸ்டாலின் வந்து பேசுறதுக்கு எடப்பாடியார் ஒன்றும் பெரிய இலக்கிய பேச்சாளர் இல்லை, அடுக்குமொழியில் பேசலை, அண்ணா போல் அடுக்குமொழி பேச்சாளர் இல்லை, ஒரு சாதாரண கிராமத்து விவசாயியாக போய் பேசுகிறாரு. ஆனால் அதை கேட்கறதுக்கு மக்கள் கூடுறாங்கல்ல. அதனால் இன்னைக்கு எடப்பாடியாருக்கு ஏற்பட்ட எழுச்சியை எதிர்கொள்ள முடியாமல் தான் இவங்க இந்த பயணத்தை நிறுத்தத்துக்கு ஆம்புலன்ஸை விட்டு பார்த்தாங்க.
அந்த ஆம்புலன்ஸும் வேலை செய்யலை. ஆம்புலன்ஸில் இந்த ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை காட்டி அவங்க இந்த கூட்டத்தை திசை திருப்பிடலான்னு பார்த்தாங்க. அதை நம்ம ஆளுங்க விழிச்சிக்கிட்டதுனால அதை நம்மக்கிட்ட காட்ட முடியல, போய் விஜய்கிட்ட காட்டினாங்க. அது விஜய்க்கு அரசியல் பக்கம் இல்லாதனால அவர் கோட்டை விட்டார். அதனுடைய விளைவு இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் கரூரில் இறந்தாங்க. அந்த இறந்ததை காரணம் காட்டி இன்னைக்கு வந்து பொது வெளியில் கூட்டம் நடத்தக்கூடாது, நீங்கள் போய் குறிப்பிட்ட இடத்துல நடத்துங்கன்னு இன்னைக்கு நாமக்கல்ல, திருச்செங்கோட்டில் அது மாதிரி ஒரு அரங்கத்துக்குள்ளே நடத்த வேண்டிய நிலைக்கு இவங்க கொண்டு போயிட்டாங்க. நூற்றி அறுபத்தி அஞ்சாறு இடத்துல பொது வெளியில் நடந்த கூட்டம் இன்னையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடத்துகிற நிலை வந்துட்டு இன்னைக்கு சாலைகளில் நடத்த முடியாதுன்னு ஒரு இவங்களே நீதிமன்றத்துக்கு ஒரு ஆளை விட்டு வழக்கு போட்டது. உடனடியாக நீதிமன்றம் அதை எடுத்தது. நீதிமன்றம் உடனே அதுக்கு வந்து வழிகாட்டு நெறி உருவாக்கணும்னு சொன்னது. அதை வச்சு இனிமேல் அனுமதி தர மாட்டேன்னு சொன்னது. என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் நூற்றி அறுபத்தஞ்சு இடத்துல எடப்பாடியார் இதை செஞ்சு முடிச்சிட்டார். இனிமேல் பட்டு இது எல்லாருக்கும் பொருந்தும், இவங்க யாருமே அதை செய்ய முடியாது. அதனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் நாங்கள் கூட இந்த அளவுக்கு எழுச்சி இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஆனால் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கின்ற எழுச்சி எடப்பாடியார் தான் முதலமைச்சர்ன்றதை உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லை, ஸ்டாலின் எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு நாங்கள் சாதாரணமாக நினச்சோம், ஆனால் இரநூத்தி பத்து இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுன்ற நிலைமை வந்துருச்சு. இந்த கிட்னி கிட்னி திருடர்கள், இன்றைக்கு இந்த ஊடக மாஃபியாக்கள், திரைப்படத்துறையை ஆக்கிரமிச்சு வச்சுட்டு இருக்கிற இந்த இந்த ரெட் ஜெயிண்ட் மூவிஸில் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கவங்க, இதுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இவர்கள் செய்த தவறுகளில் இருந்து அவங்க தப்பிச்சிடலாம் நினைக்கலாம். நிச்சயமாக அதுக்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள். எடப்பாடியார் எல்லாம் தெரிஞ்சவர், அவர் எதை செய்யணுமோ அதை செய்வார். மக்களுக்காக இதையும் செய்கின்ற மனநிலையில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கிறாரு. அவர் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இந்த கிட்னி திருட்டு மட்டும் இல்லை, அந்த கிட்னி திருட்டை ஊக்கப்படுத்தி அந்த கிட்னி திருடால் பலன் பெற்ற அத்தனை பேரும் உள்ளே போவாங்க.
அதே மாதிரி சார், என்பிஎஃப்சி வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழகத்துல தற்கொலை பண்ணிக்கிட்ட விவசாயிகளோட எண்ணிக்கை மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அப்படின்ட்டு ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அபிஷியலா கணக்கு எடுத்து டேட்டாஸோட தான் வந்து இதை வந்து விட்டுருக்காங்க.
ம்.
எப்படி எந்த விதத்துல டெல்டா பகுதியை சேர்ந்த விவசாயிகள் இத்தனை பேர், ஆக்சுவலா டெல்டா பகுதியில ஜாஸ்தி, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுமே நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதை நம்ம எப்படி வந்து பாக்குறது? அதுவும் அஞ்சு வருஷத்துல மட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் இறந்திருக்காங்களாம். இதுல பெண்கள் அந்த வருஷம் ஜாஸ்தின்னு வந்து சொல்றாங்க.
அதுதாங்க, பொதுவாகவே அவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்படலை, அதில் விவசாயத்தை பற்றி சுத்தமாக கவலைப்படலை.
ம்.
ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த நெல் கொள்முதலை கூட ஒழுங்காக செய்யறதில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துலையும் அவங்க கொண்டு வந்து வச்சுட்டு அந்த மழையில் அந்த நெல்லெல்லாம் அந்த மூட்டை வந்து முளைச்சி போகிறத பார்த்து அவங்க வேதனைப்படுறது, அதை வந்து சமூக ஊடகங்களில் வெளியிடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வரும். அவங்க உழைப்பினுடைய வேர்வை துளிகளாக இருக்கின்ற அந்த நெல்மணிகள் பயனற்று போகின்ற அவலங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து விவசாயிகளுக்காக நீங்கள் வந்து இந்த மழை நேரங்களில் அதிக வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்படுகின்ற அந்த விவசாயிகள் ஏதாவது நிவாரணம் தந்திருக்காங்களா? அவங்களுடைய இன்சூரன்ஸ் பணத்தை புரட்சி தலைவி அம்மா காலத்திலையும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலையும் அரசாங்கமே செலுத்திட்டு இருந்தது. கடுமையான புயல் வெள்ள பாதிப்பெல்லாம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் தொடர்ந்து இருந்தது. தானே புயல் அது மாதிரி பெரும் புயல்கள்லாம் வந்தது. இந்த நாலு வருஷத்தில் இந்த ஸ்டாலின் ஆட்சியில் அந்த மாதிரி எதுவும் பெரிய ஆபத்து இல்லை. ஆனாலும் இந்த அரசாங்கத்தால் பாதிப்பு அதிகம். நீங்கள் இந்த தானே புயல்லாம் வர சொல்ல பல மாவட்டங்கள் துப்புரவாக அழிஞ்சு போன நிலையில் இருந்தது. பயிர்கள் அழிஞ்சது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற முந்திரி தோப்பு அதெல்லாம் அழிஞ்சு அவங்க பலா மரங்கள் எல்லாமே சாஞ்சு கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம்லாம் மிகப்பெரிய பாதிப்பு சந்திச்சு. ஆனால் அதுலேருந்தெல்லாம் அதனுடைய சுவடு கூட தெரியாமல் ஒரே ஆண்டில் மீ மீட்டது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி. அது போலவே எடப்பாடியார் தானே புயல் இந்த புயல்லாம் வர சொல்ல களத்தில் நின்று ஒவ்வொரு முறையும் விவசாயிகளோட இருந்து அவங்களுடைய இழப்பீடுகளை அரசு தந்து அவங்களுடைய கடன்களை எல்லாம் தள்ளுபடி செஞ்சு அவர்கள் மறுபடியும் பயிர் செய்வதற்கு விவசாயம் செய்வதற்குரிய தேவையான கடன் வசதியை செஞ்சு தந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருந்தோம். அது மட்டும் இல்லை, இந்த காவிரி டெல்டா பாசன பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த நதிநீர் ஆணையம் அமைச்சதிலிருந்து அங்கே அரசாணை வெளியிட்டு காவிரியை நதிநீர் ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு படுத்திலிருந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை செ செயல்படுத்திலிருந்து எல்லாவற்றையும் செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம். திமுக செஞ்ச சாதனை என்னன்னா, மத்திய அமைச்சராக காங்கிரஸ் திமுக கூட்டணி மன்மோகன் சிங் ஆட்சியில் டிஆர் பாலு மந்திரியாக இருக்க சொல்ல மீத்தேன் எரிவாயு எடுக்கிறதுக்கு அங்கே வந்து துரப்பணம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அந்த கிரீன் ஈஸ்ட் கம்பெனி என்னவோ ஒரு கம்பெனிக்கு ஒப்பந்தம் போட்டு அதை போய் வைக்க இல்லாமல் இந்த ஸ்டாலின் போய் திறந்து வேற வச்சார். அன்னைக்கு பழனி மாணிக்கமும் டிஆர் பாலுவும் தான் மத்திய அமைச்சர்களாக இருந்து இது வந்து தமிழ்நாடு மாறப்போகுது, தஞ்சாவூர்லாம் செல்வம் கொழிக்க போகுது, துபாய் மாதிரி எல்லாம் துறப்பண கிணறு இங்கே வந்துடும், வந்தவுடனே எல்லாருக்கும் விவசாயத்தை விட்டுட்டு எல்லாம் எண்ணெய் கிணறு அதிபர் ஆகிடுவாங்க, எல்லாருமே பணக்கார ஆகிடுவாங்கன்னு வெக்க இல்லாமல் பேட்டி கொடுத்தவங்க.
எண்ணெய் எடுத்தால் வந்து வளம் பெற்றுவோன்னு சொல்லி இங்கே வந்து செல்வம் கொழிக்கும்னு சொல்லி சொன்னது டிஆர் பாலுவும் பழனி மாணிக்கமும். அப்படியெல்லாம் செஞ்சு ஸ்டாலின் போய் திறந்து வச்சு அந்த இது ஒன்று அதிலிருந்து மீட்பதற்காக அந்த பா காவிரி டெல்டா பாசன பகுதியில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இங்கே விவசாயத்தை தவிர வேறு எந்த தொழிலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்குனது புரட்சி தமிழர் எடப்பாடியார். நீங்கள் நினச்சி பாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் என்ன சொன்னார்? நான் தெரியாமல் கையெழுத்து போட்டேன். ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு துணை முதலமைச்சர் இருந்த நேரத்தில் நான் தெரியாமல் கையெழுத்து போட்டேன்னு சொன்ன ஒருத்தர் இந்த நாட்டில் மறுபடியும் முதலமைச்சராக இருக்காருன்னு பார்த்துங்க. இவ்வளோ விவசாயத்தை அழிக்கின்ற, மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த சோழ வளநாடு இன்னைக்கு அதை எண்ணெய் துறப்புண கிணறுக்கு அனுமதி கொடுத்து அந்த வாழ்வாதாரத்தை அழித்து அந்த பயிர் விவசாயிகளுடைய வயிற்றுல அடித்த ஸ்டாலின் தெரியாமல் கையெழுத்து போட்டேன்னு சொன்னார். அதனால் அவர் நிறைய தெரியாமல் கையெழுத்து போடுவார். அதெல்லாம் அந்த கையெழுத்தெல்லாம் இன்னைக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட தமிழ்நாடு உணவு உற்பத்தியில் தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா காலத்துலேருந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் மேன்மையாக இருந்ததுன்னா அதுக்கு காரணம் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டம். அன்னைக்கு மேட்டூர் அணையிலிருந்து ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு நினைக்கிறேன், சரியா நினைவில்லை, பிறகு தூர்வாரப்பட்டது புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் தான். அதுபோல் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற நீர்நிலைகள்லேருந்து ஏரி குளங்கள்லாம் தூர்வாரி அங்கே இருக்கிற அந்த வண்டல் மண்ணை கொண்டு அந்த விவசாயிகளுடைய நிலங்களுக்கு எ எருவாக பயன்படுத்துகிறாங்க. எல்லாம் இலவசமாக எடு எடுத்துகிட்டு போய் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நிலங்களுக்கு படுத்தினா அதனால விவசாய நிலம் புனரமைக்கப்பட்டது, அந்த விவசாயம் செழித்தது. அப்படியெல்லாம் செஞ்சு காப்பாற்றினதனுடைய விளைவு உணவு உற்பத்தியில் நமக்கு தண்ணி பற்றாக்குறை. சுற்றி இருக்கிற மாநிலங்கள் நமக்கு சரியாக தண்ணி தரலைனாலும் இயற்கை பொடித்தாலும் இன்றைக்கி நாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் இந்த நீர்நிலைகளை தூர்வாரி அதை பாதுகாத்த இந்த குடிமராமத்து திட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கி விவசாயிகள் ஓரளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. அதனால் இவங்க விவசாயிகளை சாகடிக்கிறது தான் அவங்க தொழில். இன்னும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் சங்க போராட்டம் நடத்த சொல்ல நாராயண இது மின்சார கட்டணம் ஒரு பைசா உயர்த்த சொல்லி போராடின விவசாயிகளுக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடத்தி இன்றைக்கும் பெருமாள் நல்லூரில் கல்வெட்டு இருக்கும். நீங்கள் திருப்பூர் மாவட்டம் பெருமாள் நல்லூரில் அந்த விவசாயிகள் மின்சார கட்டணத்தை எதிர்த்து போராடின, கருணாநிதி ஆட்சியை எதிர்த்து போராடின விவசாயிகளுடைய கல்லறை இருக்குது. அதனால் எப்பவுமே திமுக விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, தமிழ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யறதில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுறது, பெயரை மாற்றுறது, விளம்பரம் தேடுறது, இதுதான். டெய்லி ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்த வேண்டியது. ஒரு பொம்மை வந்து தன்னை ஒப்பனை பண்ணிக்கிட்டு வந்து அந்த ஃபோட்டோ ஷூட் எடுத்து அதை வந்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் அனுப்பி விளம்பரமாக போட்டு இந்த ஆட்சி வந்து சிறந்த ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்கே தவிர மக்களுக்கான திட்டம் எதுவும் இல்லை. மக்களுக்காக அவங்க பணியாற்றுகின்ற திட்டம் வந்து இல்லைன்னா ஒரு முதலமைச்சர் ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதி கொடுத்து நாலரை வருஷத்துக்கு முன்னே ஆட்சிக்கு வந்தார். இப்போ மக்கள் கே போகிற இடங்களில் மக்கள் கேட்டால் என்ன சொல்கிறாரு? தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்றார். இது எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம்? எந்த மக்களிடத்தில் இவர் வாக்குறுதி கொடுத்தாரோ அந்த மக்கள்கிட்டயே போய் ஒரு அவ அதனோட அனுபவ அந்த துன்பத்தை அனுபவிக்கிற அவங்க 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 வந்து ஏன் செய்யலைன்னு கேட்டால் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன்னு சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு கூட கொஞ்சம் இது ஒன்று வேண்டாம். நீங்கள் வேற இடத்துல போய் சொன்னால் இப்போ யார்கிட்ட இவர் வாக்குறுதி கொடுத்தாரோ அவங்கக்கிட்ட நான் செஞ்சிட்டேன், அப்போது இன்னும் ரெண்டு பர்சன்ட் தான் செய்யணும், ஒரு பர்சன்ட் தான் செய்யணும்னு அவங்க அமைச்சர்கள் பேசுனாங்கன்னா அப்புறம் பொன்முடியை வந்து சாணி வாரி அடிக்கிற மாதிரி சேத்த வாரி அடிக்கிற மாதிரி அடிக்க தானே செய்வாங்க. அதனால் அது ஜனநாயக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மக்கள் கொஞ்சம் பக்குவப்பட்ட மக்கள். அதனால் இந்த மாதிரி செருப்பால் அடிக்கிறது இதெல்லாம் வந்து விட வாக்கால் அடிப்பதுல அவங்க வல்லவர்கள். அதை வந்து இருபத்தி ஆறில் செய்வாங்க.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொளி.
நன்றி நன்றி.